அடுத்த பாடம் பார்க்க போறோம் என்னன்னு பார்த்தோம்னா வடிவமைப்பு மற்றும் பொறியியல் தொழில்நுட்பம் டெக் கோர்சஸ் வந்து இதுல நாற்பது மட்டும்தான் காட்டப்பட்டிருக்கு. ஆனா அதுல நாற்பத்தொன்னு நாற்பத்தி ரெண்டு மூணு பாடம் இருக்கும். ஆஹ் இந்த இதுல வந்து மெக்கானிக்கல் டெக், அடுத்தது எலக்ட்ரானிக், அடுத்தது இன்னொரு டெக், மூணு டெக். போன வருஷம் மூணு தனித்தனியா காட்டியிருந்தாங்க. ஆனா இந்த முறை நாற்பதுன்னு சொல்லி போட்டுட்டு ஆனா அதுக்குள்ள மென்ஷன் பண்ணியிருந்தாங்க நாற்பத்தொன்னு நாற்பத்தி ரெண்டுலாம் இதுக்குள்ள வரும்னு சொல்லி. ஸோ இதுக்குள்ள மூணு கோர்சஸ் இருக்கு இந்த டெக்னாலஜி கோர்சஸ். ஸோ உடனே இதுக்கு ஒன்றுக்கு அப்ளை பண்றவரே மற்ற ரெண்டுலையும் கன்சிடர் பண்ணப்படுவாரு. சம்டைம் அப்ளிகேஷன் போடக்குள்ள தனித்தனியா கூட இருக்கலாம். ஏன்னா நம்பர் முக்கியம், நாற்பது ஒன்று நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு. ஸோ மூணு இருக்கு. ஆஹ் அதிகமா பதினஞ்சு பதினஞ்சு பேர் எடுக்க போறாங்கன்னு போட்டிருக்கீங்க. அப்படின்னா நான் நினைக்கிறேன் அஞ்சு அஞ்சு அஞ்சா உள்ளுக்கு டிவைடட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அது அப்ளிகேஷன் போடக்கலாம் விளங்கும். அப்ப இருபத்தி மூணுல முப்பது பேரு, இருபத்தி நாலுல முப்பது பேரு. ஆஹ் என்ன குவாலிஃபிகேஷன் சொன்னோம்னு சொன்னா இதுக்கு வந்து ஏல இன்ஜினியரிங் டெக்னாலஜி எடுத்திருக்கணும், பேசிக் ஓஎல் இருந்தா காணும். ஆஹ் அதோட சேர்த்து எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷனுக்கு வந்து நீங்க டெக்னாலஜி சப்ஜெக்ட் மேல சொன்ன பாடம் ஓஎல் இருக்கு. ஸோ அதை எடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும். அதே சமயம் அதுவும் ஃபர்ஸ்ட் கேட்டகரி அவங்களுக்கு தான் முன்னுரிமை கிடைக்கும். இல்லாட்டி வந்து ரெண்டாவது கேட்டகரி ஆக்கள் இருந்தா இந்த வன்பொருள் தொழில்நுட்பவியல் பாடப்பிரிவுல குடிசார் தொழில்நுட்பவியல், பொறிமுறை தொழில்நுட்பவியல், மின் இலத்திரனியல், தகவல் தொழில்நுட்பவியல் ஆகிய பாடங்கள் ஏதாவது ஏஎல்ல மேல சொன்ன பாடங்கள்ல ஏதாவது ஒரு ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீமோ ஏதோ டெக்னா ஏதோ ஒரு ஸ்ட்ரீம்ல நீங்க எடுத்து அதோட பேசிக் ஓஎலும் எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் டெக்கும் இருந்தா அவங்க வந்து மேல இன்ஜினியர் டெக்ல எடுப்பாடு ஆட்கள் காணாட்டி அடுத்த கேட்டகரியில இவங்கள பார்ப்பாங்க. ஸோ மெயினா இன்ஜினியர் டெக்ல இருந்தா எடுப்பாங்க. அப்படி இல்லாத பட்சத்துல என்ன செய்வாங்கன்னு சொன்னா இப்ப நான் சொன்ன இந்த டெக் சப்ஜெக்ட் யாராவது ஓ ஏல எடுத்திருந்தீங்கன்னா அதுல இருந்து பார்ப்பாங்க. ஸோ நாற்பது நாற்பது நாற்பத்தி ரெண்டு மூணு சப்ஜெக்ட்டுக்கு வந்து இதுக்குள்ள வருகுது என்கிறதை நான் வச்சுக்கொள்ளுங்க. ஆனால் கெசட்டை பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஜெக்ட் தான் போட்டிருப்பாங்க ஆஹ் தமிழ் மீடியத்துல. ஸோ அடுத்த பாடம் ஐசிடி இங்கிலீஷ் மீடியத்துல மட்டும் தான் பார்க்கணும். இவங்க ஜெட் ஸ்கோர் பேஸ் பண்ணி பார்ப்பாங்க. அதோட மெயினா ஜெட் ஸ்கோர் தான் பாடுபடும்னு போட்டிருந்துச்சு. ஸோ இதுலேயும் நாலஞ்சு கேட்டகரி, மொத்தம் அஞ்சு கேட்டகரியில எடுபடும் போதும். ஆஹ் இது வந்து இங்கிலீஷ் மீடியம்ங்கிறதால மொத்தமா தமிழ் சிங்களம் எல்லாமே ஒன்றா தான் பார்ப்பாங்க மொழியில. ஸோ நேஷனல் அறுபத்தஞ்சு, டிஸ்ட்ரிக்ட்ல அறுபத்தஞ்சு, சிரிப்பாதைக்கு அஞ்சு அஞ்சு, இதே அளவு தான். கிட்டத்தட்ட எழுபது நூத்தி முப்பது பேர் இருபத்தி மூணாம் ஆண்டும் இருபத்தி நாலு நூத்தி முப்பது பேர் அந்த அடிப்படையில் எடுபட போகுது. ஸோ குவாலிஃபிகேஷன் ஃபர்ஸ்ட் கேட்டகரி ஆகல பார்த்தோம்னா ஏல ஐசிடி எடுத்திருக்கணும், ஐசிடில சி வேணும், ஓஎல் இங்கிலீஷ் சி வேணும், ஓஎல் இல்லாட்டி இங்கிலீஷ்ல லிட்ரேச்சர்ல எஸ் வேணும். இந்த லிட்ரேச்சருங்கிறத விடுவோம், உடனே நான் வச்சுக்கொள்ளுங்க. இங்கிலீஷ் சி இல்லாட்டி இங்கிலீஷ் லிட்ரேச்சர்ல எஸ் வேணுங்கிறத நான் வச்சுக்கொள்ளுங்க. ஸோ ஏஎல் ஐசிடி சி இல்லாட்டி ஓஎல் இங்கிலீஷ்ல சி இருக்கணும், பிளஸ் சி இருக்கணும் ஓஎல் இங்கிலீஷ். ஸோ இருந்தால் இவங்க இவங்களுக்கு தான் முதல் முன்னுரிமை. இந்த கேட்டகரி இல்லாட்டி ஏஎல் ஐசிடில எஸ் இருக்கணும், இல்லாட்டி ஓ அதோட சேர்த்து ஓஎல் ஐசிடி சி வேணும், அதோட சேர்த்து இங்கிலீஷ்ல சி வேணும். நீங்க ஏஎல் ஐசிடில எஸ் தான் இருந்தா ஓஎல் ஐசிடி சி வேணும், இங்கிலீஷ்ல வந்து ஓஎல் இங்கிலீஷ்ல வந்து சி வேணும். ஸோ இவங்க ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது கேட்டகரி ஆக்கள் யாருன்னு பார்த்தோம்னா அதுல இல்லாட்டி அடுத்தடுத்ததுல பாக்குறது. மூணாவது ஏஎல் பிசிக்கல் சயின்ஸ் எடுத்திருக்கணும், அதோட ஓஎல்ல ஐசிடில பி வேணும், இங்கிலீஷ்ல சி வேணும், பிளஸ் ஜிட்டும் இருந்தா சான்சஸ் கூட. நாலாவது கேட்டகரி பார்த்தோம்னு சொன்னா ஏல பயோ எடுத்திருக்கணும், ஓஎல் ஐசிடி பி வேணும், இங்கிலீஷ்ல சி வேணும். ஆஹ் அதே சமயம் ஏஎல் ஜிட் எடுத்து பிளஸ் ஜெட் ஸ்கோரும், அதான் ஏற்கனவே ஜெட் ஸ்கோர்னு சொல்லியிருந்தேன், ஜெட் ஸ்கோரும் பார்ப்பாங்க. ஸோ அஞ்சாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸோ கொமர்ஸோ டெக்னாலஜியோ எந்த ஸ்ட்ரீம் வேணாலும் இருக்கலாம். அதோட சேர்த்து ஓஎல் ஐசிடியில ஏ எடுத்திருக்கணும். ஸோ அதே மாதிரி பிளஸ் ஓஎல் இங்கிலீஷ் வந்து சி வேணும், அதோட ஜிட்டு இருந்தா சான்சஸ் கூட கிடைக்கும். ஸோ இதுல வந்து மேக்சிமம் சான்சஸ் யாருக்குண்டா ஏஎல் ஐசிடி சி எடுத்தவங்களுக்கு தான் சான்சஸ் கூட. ஸோ ரொம்ப கூட இருக்குமென்னா ஏஎல் ஐசிடியும் எடுத்து ஓஎல் ஐசிடியும் எடுத்து ஜிட்டும் எடுத்து இங்கிலீஷும் எல்லாமே சிக்கு மேல இருக்குமென்னு சொன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஐசிடியில சான்சஸ் கூட இருக்குங்கிறத நான் வச்சுக்கொள்ளுங்க. ஏஎல் ஐசிடி எடுத்திருக்கிறீங்க, ஓஎல் ஐசிடியும் எடுத்திருக்கிறீங்க, ஓஎல் இங்கிலீஷும் இருக்கு உங்கள்கிட்ட, ஜிட்டும் இருக்கு என்று சொன்னா உங்களுக்கு ஐசிடியில சான்சஸ் ரொம்ப இருக்கு. எல்லா கேட்டகரியிலையும் சான்சஸ் கூட இருக்குங்கிறதை நான் வச்சுக்கொள்ளுங்க. கார்டரையும் பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது அப்படியே பார்த்தோம்னு சொன்னா ஆஹ் ரெண்டாம் மொழி தமிழ். ஸோ ரெண்டாம் மொழி தமிழுங்கிறது ஆஹ் சிங்கள ஸ்கூல்ல போய் தமிழ் படிச்சு கொடுக்க போறீங்க. ஸோ அவங்க மட்டும்தான் போடலாம். சிங்கள மொழி பாடசாலை சேவையாற்ற உடன்படுபவர்கள் மட்டுமே அப்ளிகேஷனை போடுவீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கார்டர் பார்த்தோம்னா நேஷனல் பதிமூணு, டிஸ்ட்ரிக்ட் பன்னெண்டு. குவாலிஃபிகேஷன் ஏஎல்ல தமிழ் வேணும், சி எடுத்திருக்கணும். அதுல ஓஎல் தமிழ்ல சி வேணும், அதோட செகண்ட் லாங்குவேஜ் சிங்கள வந்து எஸ் எடுத்திருக்கணும். இது இருந்துச்சுன்னு சொன்னா உங்களுக்கு ரெண்டாம் மொழி தமிழுக்கு நீங்க அப்ளிகேஷன் போட முடியும். ஜெட் ஸ்கோர் அடிப்படையில தான் ஆர்டர் பண்ணி எடுப்பாங்க உங்களை. அதே வலிமை சொல்றதா. அது விசேட சேவை கல்வி, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம். இந்த பாடத்துக்கு யார் வேணாலும் போடலாம். குவாலிஃபிகேஷன் ஏழு எனி குவாலிஃபிகேஷன் பேசிக் ஓஎல் இருந்தா காணும். ஆனா மனசாட்சியா உங்களுக்கு இந்த பிள்ளைகளுக்கு விசேட தேவை உள்ள பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுக்கலாமான்னு சொல்ற அந்த மைண்ட் செட் இருந்தா மட்டும்தான் அப்ளை பண்ணுங்க. இல்லாட்டி நீங்க இந்த கோர்சஸ்ல இருக்க மாட்டீங்க. நீங்க உள்ளுக்கு போகணுன்னே வெளியாயிருவீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுக்க உங்களுக்கு மனம் இல்லாட்டி, அந்த பிள்ளையோட ஒரு தாயா தகப்பனா உங்களால இருக்கிறதுக்கு உங்களுக்கு மனம் இல்லாட்டி, மனம் கொடுக்காட்டி இந்த கோர்சஸுக்கு அப்ளை பண்றது வேஸ்ட். ஏன்னா உங்களுக்கு கிடைச்சாலும் அதுல தங்க மாட்டீங்க. ஸோ அதனால வந்து என்ன செய்யுங்க, நீங்க இந்த கோர்சஸ் வந்து அப்படி இருக்கக்கூடியவங்க மட்டும் மேக்சிமம் போடுங்க. ஸோ நேஷனல்ல பத்து பேர், டிஸ்ட்ரிக்ட்ல பத்து பேர் எடுக்க போறாங்க. என்ன இதுக்கு அதான் குவாலிஃபிகேஷன். ஏழுல மூணு பாடம் பாஸ், ஓஎல்ல பேசிக் குவாலிஃபிகேஷன் இருந்தா காணும் போடலாம். அடுத்து முயற்சி ஆண்மை நிதியும் அறிவியல் கொமர்ஸ் பதிலாக வேற மாதிரி வித்தியாசமான பாடம் வந்திருக்கு.
நேஷனல்ல வந்து எட்டு பேர், டிஸ்ட்ரிக்ட்ல ஏழு பேர், கொஞ்சம் பேர் தான். ஏழுல கொமர்ஸ் ஸ்ட்ரீம் எடுத்திருக்கணும், அதோட ஓஎல் கொமர்ஸ் பாடம் எடுத்திருக்கணும். இல்லாட்டி முயற்சி அண்மை பாடத்துல சி வேணும், கொமர்ஸ் சி இல்லாட்டி முயற்சி அண்மையில சி வேணும். இதுதான் குவாலிஃபிகேஷன். அடுத்து இஸ்லாம் சிங்களம். ஸோ தமிழ் மீடியம் கிடையாது, சிங்கள மீடியம். ஸோ புதுசாக வந்திருக்கு சிங்கள மீடியம்னா நீங்க உங்களோட தாய்மொழி வந்து அந்த பாடமொழி வந்து சிங்களமா இருக்கணும். ஸோ நேஷனல்ல மூணு பேர், டிஸ்ட்ரிக்ட்ல ரெண்டு பேர், மொத்தம் அஞ்சு பேர் தான், ரொம்ப ரொம்ப குறைவு. அதே சொன்னதான் இஸ்லாம், இஸ்லாமிய நகரி, அரபு ஏதாவது ஒரு பாடம் எடுத்திருக்கலாம். அதோட சேர்த்து இஸ்லாம் பாடத்துல ஓஎல் இஸ்லாம் பாடத்துல எஸ் எடுத்திருக்கணும். அதோட சேர்த்து அல்லாலிம் எக்ஸாம் இது ரிசல்ட்ஸ் இருக்கிற மற்றும் மௌலவி சான்றிதழ், தமிழுக்கு இருந்த அதே தான் மௌலவி சான்றிதழ் இருக்கும்னு சொன்னா உங்களுக்கு சிங்கள மீடியத்துக்கு நீங்க என்ன செய்யலாம், அப்ளிகேஷன் போட முடியும். சிங்கள மீடியம் வார பிள்ளைகள் போடலாம். அடுத்தது புதுசா வந்த இன்னொரு கோர்சஸ் வந்து கரியர் கைடன்ஸ், அல்ல கரியர் கைடன்ஸ் சொல்லலாம், லைக் கவுன்சிலிங்னு சொல்லலாம். கவுன்சிலிங் கோர்சஸ் மாணவர் ஆலோசனை மற்றும் வழிகாட்டல். இதுக்கு நேஷனல்ல நாலு பேர், டிஸ்ட்ரிக்ட்ல நாலு பேர், எட்டு பேர் தான் இலங்கையிலேருந்து எடுக்க போறாங்க. இருபத்தி மூணு பேட்சிலும் இருபத்தி நாலு பேட்சிலும். குவாலிஃபிகேஷன் ஏஎல் என்ன ஸ்ட்ரீம் வேணா எடுத்துருக்கீங்க. ஆனா ஓஎல் மெட்ஸ்ல சியும் தமிழ்ல சியும் வேணும். ஸோ இதுல எக்ஸ்ட்ராவா என்னன்னு சொன்னா நீங்க அந்த இணைப்பான விதான செயற்பாடுகள்ல அதிகமா ஈடுபட்டவங்களுக்கு வந்து முன்னுரிமை கிடைக்கும். அதுக்கான சர்டிபிகேட் வரும். உதாரணத்துக்குன்னு சொன்னா சாரணர், அடுத்தது ஆஹ் மாணவர் படையணி, செஞ்சிலுவை சங்கம், சுகாதார சுற்றுச்சூழல் படை, இதுகளில் கூட இன்வால்வ் ஆகி தேசிய மட்டத்தில் அப்படி சர்டிபிகேட் வச்சிருக்கவங்களுக்கு மேக்சிமம் பாயிண்ட்ஸ் அடிப்படையில் அவங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும். சரியான? ஸோ அதனால வச்சுக்கொள்ளுங்க. அடுத்து சமூக விஞ்ஞானம், நேரத்தை இங்கிலீஷ் தமிழ் மீடியம் பார்த்தோம், இப்போ இங்கிலீஷ் மீடியம். ஸோ நேஷனல் எட்டு பேர், டிஸ்ட்ரிக்ட்ல ஏழு பேர் எடுக்க போறாங்க. அதே குவாலிஃபிகேஷன் தான். ஒன்று வந்து நீங்க ஏழு ஆர்ட்ஸ் வந்து இங்கிலீஷ் மீடியத்தை சொல்லிட்டு இருக்கேன், ஏழு ஆர்ட்ஸ் வந்து இல்லை அறுபது சதவீதமானவங்களுக்கு கொடுக்க கிடைப்பாங்க. History, geography, political science, economic ஏதாவது ஒரு பாடம் எடுத்துக்கணும். பிளஸ் ஓஎல்ல ஹிஸ்டரி, சிவிக்ஸ், ஜியோகிராபி ஏதாவது ஒரு பாடத்துல சி வேணும். ஓஎல் எல்லாருக்கும் சமன் தான். இல்லாட்டி ஏஎல் கொமர்ஸ்ல எக்கனாமிக்கோட ஓஎல் குவாலிஃபிகேஷன் வச்சிருக்கணும். இல்லாட்டி ஏஎல் எனி ஸ்ட்ரீமோட ஜியோகிராபியோட நீங்க என்ன செஞ்சுக்கணும், ஓஎல் ஏற்கனவே சொன்ன குவாலிஃபிகேஷன் வச்சிருக்கணும். அந்த தமிழ்ல சொன்னா அதே விஷயம் தான் இதுல வருது. ஸோ அடுத்தது அங்கால பிரட்டணம்டா அவ்வளவு தான் வந்து என்னன்னு சொன்னா கோர்சஸ். ஸோ இதுக்கு பிறகு அந்த என்ன தமிழ் மீடியம் எப்படி அப்ளிகேஷன் போடுறது என்ன நானும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும். இங்கே இன்னும் கொஞ்சம் பார்க்க வேண்டி இருக்கு நிறைய. ஸோ இதுல தான் இந்த எவ்வளோ நீங்க இது கட்டணும், உங்களோட என்ன சொல்லலாம், பொன் சைன் பண்றது, அடுத்தது ஸ்ரீபாத கொடை சம்பந்தமானது, இன்னும் கொஞ்சம் உங்களோட உறுதி என்ன இடத்தை உறுதிப்படுத்துறது. ஸோ அந்த மாதிரி பொது விடயங்கள் இருக்கு. ஸோ இதை இன்னும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு நான் இது சம்பந்தமான வீடியோ போடுறேன். ஸோ இந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பார்ட்டாக வரும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பர்சனல் அப்ளிகேஷன் போடுறவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் காலேஜ் அப்ளிகேஷன் என்ன வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் அதுக்குரிய டீட்டெயில்ஸ் அனுப்பிடுவேன். ஸோ இந்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.